செய்ய தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
ஆமே.
ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
ஆதையர் தெண்டவாணியாரை கொண்டாடும் காவடிகள் அண்டமெல்லாம் ஆட்டமே, சகலரும் கொண்டாடிடும் கூட்டமே.
செய்ய தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
ஆமே.
ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
நல்ல பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெறவே பல நல்லாட்டம் வைத்தோம், சபையோரே பார்த்து மகிழ்ந்திடுவீர்.
செய்ய தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
ஆமே.
ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
நல்ல ஐயா பழனியிலே அன்பாய அமர்ந்தவனே, ஆறுமுக வேலவனே, எனது அப்பனே ஆதரிக்க வேணும் ஐயா.
செய்ய தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா. ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
நல்ல ஆறுமுகவோனே, பன்னீரு கையோனே, அற்புத வேலவனே, எனது அப்பனே எப்போதும் காத்தருள்வாய்.
செய்ய தன்னானம் தானானம் தானே நானே நானா தனம் தானானே நானே நானாம்.
செய்தார் சாட்ட வீரியுதம் மாமாரி அந்த சமயபுர எல்லையிலே தேவி.
செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானானே நானே நன்னே நானா.
செய்தார் சமயபுரத்தவளே மாரி அம்மா சாம்பிராணி வாசகியே வாணி.
செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே.
ஏய் தமிழரசம் வீரவள்ளி சரித்திரத்தை கேளுங்கள், தாளம் வீசகாமல் கையை தட்டி இசைந்தாடுங்கள்.
தன்னண்ணா தானண்ணா தானே நன்னே நானண்ணா தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏய் ஏழரா கத்தாழ வேலி தன்னை தாண்டுங்கடா அண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நாம் கானகத்தில் கிழங்கெடுத்து வருவோமடா தம்பி.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே.
ஆமே. ஆமா.
தானே நானே நன்னே நானே நன்னே.
ஏ சூரியமை போறாரு தன்னை தாண்டுங்கடா அண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நாம் சுறுசுறுப்பாய் கிழங்கெடுத்து வருவோமடா தம்பி.
நானே நன்னே நானே நன்னே.
அடே.
தானே நன்னே.
ஆமா.
நானே நானே நன்னே நானே நன்னே.
ஏடா என்னடா அதிசயமா தோன்றுதடா அண்ணா, அட தோன்றுதடா தம்பி, எங்க இருவனத்தில் காண போல கேட்கிறதே தம்பி.
நன்னே நன்னே.
ஒரே.
நன்னே நானே நன்னே.
ஆமா.
தனம் தானே நன்னே.
அடே.
நன்னே நானா.
ஐயா, நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே.
அடே.
தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
வயதுமாகி ஐந்தமிழை கற்றுணர்ந்து கற்றுணர்ந்து தான் இருக்கும் நாள் நாள் நாள்.
நானே நானே நன்னம் தானே நானே நன்னம்.
அப்படியே.
நானே நானே நன்னே நானா.
செய்யா பேரறிய வள்ளியர்க்கு வயது 12மாயி பெண்ணரசி புஷ்பவதி ஆனாளே.
நானே நானே நன்னம் தானே நானே நன்னம்.
அப்படியே.
நானே நானே நன்னே நானா.
செய்யா தாக்குடல.
நானே நானே நன்னா.
செய்யா ஆவலுடன் பூமி தன்னையே நாம் எல்லோரும் அன்புடனே தவறாமல் பொழுதி செய்து.
செய்யர் தன்னண்ணாம் தன்னே நான்.
நானே நானே நன்னா நானே நானே நன்னா.
பெண்ணாசை கொண்டல்லவோ கண்ணே பெண்ணாசை கொண்டல்லவோ நான் பேரை மறந்தேன் அடி பிறண்டு திரியருட்டே.
ஆமா. செய்யா தன்னே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா அதனம் தானே கூட வருவேனடே அடிமானே கூட வருவேனடே.
அடி தெல்லும் தீனை கோயில் வள்ளியே உன்னை நான் தேடிய வந்தேன் அடி. அடி அன்னமே மோடிகள் செய்யாதடி.
செய்ய போட்ட சிலைக்கும் பர்மா முடி அழகும் பார்த்தா ஜொலிக்குதடி அடிமானே பார்த்தா ஜொலிக்குதடி.
அடி சின்னால பட்டியிலே கண்டாங்கி தான் எடுத்து சித்தே தான் கட்டி விடவா நெற்றியிலே செந்தூர பொட்டும் விடவா.
செய்ய ராமபாணம் போல காமன்களை மீது கண்ணை சுழட்டுதடி அடிமானே கண்ணை சுழட்டுதடி.
அடி வட்டாரம் விட்டு மே உருட்டி மிரட்டி ரைட்டான கொங்கை ரெண்டு தாமரை மல்லிகை மொட்டு செண்டே.
செய்ய கோட்டு சரட்டுக்கும் கோணா கிரப்புக்கும் கோதை நான் மயங்கினேனா அட வேடனே கோதை நான் மயங்கினேனா.
அட பழத்திற்கு கொட்டாவி விட்டாலும் கிட்டே வருவதுண்டோ? வேடுவா கிட்டே வருவதுண்டோ?
செய்ய கோட்டு சரட்டுக்கும் கோண கிரப்புக்கும் கொண்ட வள்ளான் அல்லடா. அட வேடனே கொண்ட வள்ளான் அல்லடா.
அடைய கோணாத வார்த்தைகள் வீணாக பேசிய மெல்லியால் முன்னில்லாதே. வேடுவா மெல்லியால் முன்னில்லாதே.
செய்ய எட்டாத பழத்தையும் ஏணி வைத்தாவது தட்டி பறித்திடுவேன். அட வேடனே சாப்பிட்டு மகிழ்ந்திடுவேன்.
தன்னானம் தானானம் தான் நன்னே நானானம் தான் நன்னே நானே நன்னா. ஓ தன்னானம் தான் நன்னே நானே நன்னா.
செய்ய தான் நன்னே நானானம் தான் நன்னே நானானம் தான் நன்னே நானே நன்னா. ஓர் தான் நன்னாம் தான் நன்னே நானே நன்னா. தாம் தை.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
நானே நன்னே நானா. நன்னம் தனநானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆந்தைய உனது பெயர் என்ன? அம்மா உனது பெயர் என்ன? அந்த உங்களது ஊரும் பேரும் சித்தமயம் என்று உரைக்க உனது பெயர் என்ன?
ராம் தையர் தானே நன்னே நானா. நன்னே நானே நன்னே நானா. நன்னம் தனநானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆந்தைய எனது பெயர் வள்ளி. ஐயா எனது பெயர் வள்ளி. அந்த தந்தை நம்பி ராஜன் என்ற தாயா தந்தை மோகினியும் ஜாதி குருபர்தான்.
கருப்பசாமி.
அண்டம் கிடுகிடுங்க.
கருப்பசாமி.
ஆகாசம் தத்தளிக்க.
கருப்பசாமி.
பூமி கிடுகிடுங்க.
கருப்பசாமி.
பூலோகம் தத்தளிக்க.
கருப்பசாமி.
எடுத்து வைக்க கால்களுக்கு.
கருப்பசாமி.
எற்களம்பு சல்லடம்மா.
கருப்பசாமி.
மாத்தி வைக்கும் கால்களுக்கு.
கருப்பசாமி.
மல்லிகைப்பூ சல்லடம்மா.
கருப்பசாமி.
கருப்பவாரம் கருப்பவாரம் கருப்பசாமி. இங்கே மேக போல வரான் கருப்பசாமி.
ஏய், கருப்பமரம் கருப்பமரம் கருப்பசாமி. அவன் மேகம் போல வரான் கருப்பசாமி.
பச்சை நல்லா மரத்தடிய.
கருப்பசாமி.
வரியோட்டா தெய்வமடா.
கருப்பசாமி.
வேப்ப நல்லா மரத்தடிய.
கருப்பசாமி.
விளையாடும் தெய்வமடா.
கருப்பசாமி.
வெள்ள நல்ல குதிரையில.
கருப்பசாமி.
வெள்ளரசா வாரணிங்க.
ஏயடா சட்ட நல்ல குதிரை ஏறி.
கருப்பசாமி.
ஏயடா சாஞ்சாடி வாரானடா.
கருப்பசாமி.
ஏயடா கருப்ப வரான், கருப்ப வரான் கருப்பசாமி. இங்கே கார்மேகம் போல வரான் கருப்பசாமி.
ஏய், கருப்ப வரான், கருப்ப வரான் கருப்பசாமி. அவன் கார்மேகம் போல வரான் கருப்பசாமி.
ஏயடா ஓடாரி பல்லழக.
கருப்பசாமி.
ஏயடா கோழி முட்டை கண்ணழக.
கருப்பசாமி.
ஏயடா மீச நல்லா முறுக்கழக.
கருப்பசாமி.
ஏயடா மின்கோபக்காரனவ.
கருப்பசாமி.
ஏயடா வெள்ளி நல்லா புடியருவா.
கருப்பசாமி.
ஏயடா விதவிதமா.
நானே நன்னே நானண்ணா.
செய்தர் தனநாம் தனநாம் தானநாம் தனம் தானே நன்னே நானநாம்.
தாம் தை.
தகதிகிதோம் திகிதிகிதோம் தாதா தையம் தையத்தோம் தை.